மாண்புமிகு இளைஞர்களை ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி எண் பத்தொன்பது. கடந்த காலத்தில் உழலாதீர்கள். நாள் பத்தொன்பது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. கடந்த காலத்தில் உழலாதீர்கள். எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அது முடிந்து போனது, கடந்து போனது. கடந்துவிட்ட எதையும் உங்களால் மாற்ற முடியாது. ஆகவே உங்கள் கவனத்தை நடைமுறை உலகத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் திருப்புங்கள். நடந்து முடிந்தவைகளை அசை போட்டு வாழ்கிற வசீகரத்திலிருந்து தப்புவது கடினம். ஆனால் நீங்கள் வெற்றி பெற உங்கள் கவனத்தை நிகழ்காலத்தில் மேல் திருப்ப வேண்டும். கடந்த காலத்தை அசை போட அது பயங்கரமாக இருந்திருக்க வேண்டும் அல்லது அற்புதமாக இருந்திருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் நீங்கள் அதை மறக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் நிகழ்காலத்தில் தான் வாழ முடியும். பழைய வருத்தங்களையே யோசிக்காதீர்கள் என்றால் மீண்டும் அங்கே செல்லவோ செய்ததை திருத்தவோ முடியாது. உங்கள் தவறுகளையே யோசித்தீர்கள் என்றால் நீங்கள் உங்களையே அடித்துக் கொள்கிறீர்கள். நாம் தவறான முடிவுகளை எடுத்திருக்கிறோம். நாம் அன்பு செய்வதாக சொல்லிவிட்டு அசௌகரியமாக மனித அபிமானம் இல்லாது நடக்கிறவர்களை மோசமாக பாதிக்கக்கூடிய முடிவுகளை எடுத்திருக்கிறோம். பல விஷயங்களை உங்களால் மறக்க முடியாது. ஆனால் அதே தவறான முடிவுகள் மீண்டும் எடுக்காமல் இருக்க தீர்மானம் செய்து கொள்ள முடியும். நாம் எங்கே தவறுகள் செய்தோம் என்று ஒப்புக்கொள்ளவும் அதை மீண்டும் செய்யாதிருக்க செய்யும் முயற்சிகளையுமே மற்றவர்கள் கேட்க முடியும். ஒருவேளை கடந்த காலம் உங்களுக்கு நல்ல விதமாக இருந்து அந்த அற்புத நாட்கள் பற்றி ஏங்கிக் கொண்டிருந்தால் நினைவுகளை வாழ்த்துங்கள், போற்றுங்கள். ஆனால் தொடர்ந்து முன்னேறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல நேரத்தை உருவாக்க முயற்சியுங்கள். உண்மையில் அந்த நல்ல காலம் நல்ல விதமாக இருந்தது என்றால் அந்த கலர் கண்ணாடியை தயவுசெய்து கழட்டிவிட்டு அதற்கு என்ன காரணம் என்று ஆராயுங்கள். பணமா, அதிகாரமா, உடல்நிலையா, சக்தியா, உற்சாகமா அல்லது இளமையா? அதற்கு பின் பிற விஷயங்களை ஆராயுங்கள். நல்ல நினைவுகளை விட்டுவிட்டு புதிய சவால்களையும் நம்மை உற்சாகமூட்டும் புதிய பகுதிகளையும் தேட வேண்டும். ஒவ்வொரு நாள் விழித்தெழும் போதும் அது ஒரு புதிய தொடக்கம். நாம் விரும்பியவற்றை உருவாக்கவும் அந்த புதிய கேன்வாஸில் நமக்கு பிடித்தமானவற்றை வரையவும் முடியும். உடற்பயிற்சியை தொடர முயற்சிப்பதை போல் அந்த உற்சாக உணர்வை தக்க வைத்துக் கொள்வது கடினம். முதல் சில நாட்கள் கடுமையாக இருக்கும். ஆனால் விடாமுயற்சியோடு பயிற்சி செய்தால் குறு ஓட்டம், நடப்பது அல்லது நீச்சல் எல்லாம் எளிதாக மாறிவிடும். ஆனால் விடாப்பிடியாக தொடருவது கடினம். அதை பின்பற்ற உங்களுக்கு கவனமும் உற்சாகமும் அர்ப்பணிப்பும் விடாமுயற்சியும் தேவை. கடந்த காலத்தை இப்போது வாழும் அறையிலிருந்து தள்ளி இருக்கும் அடுத்த அறையாக பாருங்கள். நீங்கள் அங்கு செல்லலாம் அல்லது உங்களால் அங்கேயே வாழ முடியாது. அங்கு நீங்கள் விஜயம் செய்யலாம். ஆனால் அது இனிமேல் உங்கள் வீடு அல்ல. உங்கள் வீடு இப்போது இங்கு இருக்கிறது. நிகழ்காலத்தின் ஒவ்வொரு நொடியும் விலை மதிப்பற்றவை. அந்த பழைய அறையில் அதிக நேரம் செலவழித்து விலை மதிப்பற்ற நேர துளிகளை வீணடித்து விடாதீர்கள். பழையவற்றை திரும்பி பார்ப்பதில் அதிக நேரம் செலவழித்துவிட்டு இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருப்பதை கோட்டை விட்டு விடாதீர்கள். இல்லையெனில் பின்னொரு காலத்தில் நீங்கள் திரும்பி பார்த்து காலத்தை வீணடித்து விட்டோமே என வருந்துவீர்கள். இங்கு வாழுங்கள், இப்பொழுது வாழுங்கள், இந்த நொடியில் வாழுங்கள்.